குடிநீர் விநியோக பணிகளுக்கு நூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு. முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு கேட்ட நிதியை மத்திய அரசு வழங்கியதில்லை. இ பி எஸ் விமர்சனம். ஆறு ஏழு எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கட்டாய தேர்ச்சி வழங்க வேண்டும். சென்னை முதன்மை கல்வி அதிகாரி உத்தரவு. உரிமம் பெறாத பட்டாசு ஆலைகளுக்கு ரசாயன பொருட்கள் எப்படி கிடைக்கிறது? உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி. மோடி அரசிற்கு தமிழக மக்கள் மீது கொஞ்சம் கூட கருணை இல்லை. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சனம். பெங்களூரு உணவக குண்டுவெடிப்பு வழக்கு சென்னையில் என் ஐ ஏ விசாரணை. ஆறு நாடுகளுக்கு தொண்ணூத்தொன்பதாயிரத்து நூற்று ஐம்பது மெட்ரிக் டன் வெங்காயம் ஏற்றுமதி. மத்திய அரசு அனுமதி. சிறுபான்மையினருக்கு மாட்டிறைச்சி உண்ணும் உரிமையை அளிக்க காங்கிரஸ் விரும்புகிறது. யோகி ஆதித்யநாத் விமர்சனம். மோடி, அமித்ஷா ஆகிய இருவரும் விற்பனையாளர்கள். மல்லிகார்ஜுன கார்கே கடும் தாக்கு. அமலாக்கத்துறையை மத்திய அரசு பழிவாங்க பயன்படுத்துகிறது. உச்சநீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் பதில் மனு. மணிப்பூர் வன்முறை. சிஆர்பிஎஃப் வீரர்கள் இரண்டு பேர் உயிரிழப்பு. ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஐந்தாக பதிவு. தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்ப அலை. வானிலை மையம் எச்சரிக்கை. பதினாறு மாவட்டங்களில் கோடைக்கால பருவமழை பெய்யவில்லை. வானிலை ஆய்வு மையம் தகவல். இன்றைய I P L போட்டியில் குஜராத் பெங்களூர் அணிகள் மோதல். சென்னை ஹைதராபாத் அணிகள் பல பரீட்சை.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.